இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து எங்கள் வீட்டில் ஆடுகளே சொத்து, அதை நம்பி தான் வந்து வாழ்வாதாரமே இருக்குது. அதுக்கான தீவன முறை வந்து நாங்கள் என்னென்ன பின்பற்றுறோம், அதே மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து என்னெல்லாம் வந்து கொடுக்கலாம், கொடுத்தா அதுக்கு வந்து வெயிட் கெயின் பண்ண, அதாவது எடை அதிகரிக்க என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என் சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இங்கே பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு தீவனம் அதாவது நல்ல உடல் எடை அதிகரிக்கும் ஆடுகளுக்கு. அந்த தீவனத்தை வந்து நான் வீடியோ லாஸ்ட்டில் வந்து சொல்லுவேன். அதை நீங்கள் வந்து எல்லாருமே வந்து லாஸ்ட் வரைக்கும் வீடியோ வந்து பாருங்கள்.
வணக்கம்ண்ணே. எனக்கு என்ன பார்த்தீங்கன்னா, அரிசி கோதுமை ரொம்ப வச்சுட்டா அது பிரச்சனை, இறந்துருமுன்னு சொல்லியிருக்கீங்க. அதாவது அது என்றைக்குமே கூட வைக்கக்கூடாது. எதுவுமே அரிசி கோதுமை மக்காச்சோளம் இதுவை தான் நம்ம வைக்கிறது. கடலை புண்ணாக்கு தண்ணி அது வச்சா நல்லாவே இருக்கும். ஆனால் அதனால எதுனாலும் அளவாக தான் வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அளந்து போட்டு வைக்கணும். நம்மளும் இவ்வளோ வச்சுக்க எதுவும் டேமேஜ் ஆகணும் கிடையாது. அதனால் நம்ம இருந்து அதை திங்க விடணும், அளவாக திங்க விடணும். ரொம்ப வச்சுருந்தக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப வச்சுருந்துச்சுன்னா சீரமைக்காது, நமக்கே தெரியாது. 2 நாள் கழித்து அது பாதிக்கும். இறஞ்சானியாக போடும், கழியும், தண்ணியவே ஓயாமல் குடிக்கும். அதனால் சப்போஸ் அதெல்லாம் தின்றுச்சுன்னா முதல்ல மருந்து கொடுக்கறத விட தண்ணி குடிக்க விடாமல் ரொம்பவே கேட்டு தண்ணி குடிக்காட்டால் ஒன்றும் செய்யாது. தண்ணி குடிச்சிச்சின்னா நீங்கள் என்ன மருந்து கொடுத்தாலும் கேட்காது. அதனால் என்ன வச்சிங்கன்னா நம்ம கோதுமை மக்காச்சோளம் கோதுமை அரிசி வச்சா நம்ம கிட்டே இருந்து அளந்து வைக்கணும். அடுத்த நேரத்தில் அது வச்சா தான் நமக்கு நல்லாயிருக்கும், நல்லா வெயிட்டு போடும், நல்லாவே இருக்கும், தெளிவாக இருக்கும், பார்க்கறதுக்கே நல்லா பாலிஷாக இருக்கும். அது தின்ன குட்டியை நான் பார்த்தாலே தெரிஞ்சுக்கும், இது திங்கன்னு தெரிஞ்சுக்கும் நமக்கெல்லாம். அது தின்னா தான் ஆடு குட்டி எதுனாலும் நல்லா தெளிவாக மினுமினுன்னு இருக்கும். அதனால கேட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம இருந்து திங்க விடணும். பக்கத்தில் இருந்து திங்க விட்டுட்டு எப்படி எவ்வளோ திங்கி அப்படின்ட்டு ஒரு நாளைக்கு ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட வச்சுக்கிட்டு வரணும். இது இப்போ ஓரளவு வைக்கணும்னா அப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட அதுக்கு எப்படி இருக்குது, ஆடும் குட்டியும் தெளிவு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்காண்டி அதை கொஞ்சம் கொஞ்சம் இது கூட வைக்கணும். அப்படின்னா தான் நல்லது. தண்ணி வந்து கடலை புண்ணாக்கு தண்ணி வச்சிங்கன்னா குட்டிக்கு ஆட்டுக்கு எதுனாலும் நல்லாயிருக்கும், நல்லா குடிக்கும், நல்லாவும் இருக்கும். அதுக்கு அதனால் வச்சு ரொம்ப இற வேறு அது வாங்கி போட்டால் இவன் ரொம்ப இற வைக்கணும்னு தேவையில்லை. கொஞ்சம் வேறு இறைய கட்டிட்டு இந்த ஒன்று ரெண்டு கொஞ்சம் கொஞ்சம் வச்சாலேயும் நமக்கு லாபம். அதிக இற வாங்கி வச்சாலே நமக்கு லாபத்துக்கு மாதிரியே ஆகிப்போகும். ரொம்ப என்ன தீவனம் வாங்குறதுக்கே ரொம்ப ஒரு அமௌண்ட் ஆயிரும். அதனால் எதுனாலும் கொஞ்சம் குறையா வச்சுக்கிடலாம். குளம் மட்டும் நல்லா கட்டுனீங்கன்னா இறை மட்டும் நல்லா கட்டணும். 2 வேளை 3 வேளை மாற்றி மாற்றி கட்டணும். எவ்வளோ வேணாலும் ஒரே வேலையாக கட்டக்கூடாது. இல்லை மேய்ச்சலுக்கு இல்லை பக்கத்தில் சேர்த்தாலும்
முக்கியமாக இப்போ குட்டியிலேருந்து என்ன கொலை கட்டணும் அதை சொல்லிடுங்க.
முக்கியமாக அவங்களுக்கு எந்தெந்த குலை போட்டிருக்காங்களோ நம்ம அவத்தி குலை, சவுண்டால், வேலி மசாலா, வேப்பங்குலை நாலுமே நம்ம கட்டி வளர்க்கோம். வேப்பங்குலை வந்து இளங்குட்டிக்கு முக்கியம் முக்கியம் கட்டணும். அது வேப்பங்குலை கட்டாமல் இருக்கக்கூடாது. எந்த குட்டினாலும் ஆடுனாலும் வேப்பங்குலை இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நம்ம எப்போவுமே எந்த குலை கட்டினாலும் வேப்பங்குலை ஒரு தூக்கு கட்டிடுவோம். நாற்று, காஞ்ச நாற்று. அதனால் காஞ்ச நாற்று அவசியமாக கட்டணும். இந்த நேரத்தில் வந்து காஞ்ச நாற்று அவசியமாக கட்டணும். நம்மளாம் அதுதான் கொடுக்கு காஞ்ச நாற்று. வேப்பங்குலை வந்து எப்போவுமே கட்டிடணும். இல்லை கொஞ்சம் புளிய கழியிற மாதிரி இருந்தாலும் இளஞ்சானியாக படுறதா கொஞ்சம் ஒரு தூக்கு புளியங்குலை கட்டலாம். காலையிலே ஒரு ஃபஸ்ட்டு திங்க விட்டுறணும் புளியங்குலையை வெறுவத்தில். அது தின்னுச்சுன்னா ஒரு கழிச்சல், ஒரு பெருஞ்சாணி போட்டுச்சுன்னா கழிச்சல் இருந்தாலும் வேறு மருந்து கொடுக்காமலே நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே நின்றும் காலையில் ஒரு தூக்கு திங்க விட்டுட்டீங்கன்னா. அதனால் அதுக்கப்புறம் என்ன வளையனாலும் கட்டிக்கிடலாம். வேலி மசாலு, அவத்தி கொலை, சவுண்டால், இல்லை நாற்று ஏதாவது எல்லாம் போட்டிருப்பிய, யார் யார் இது போட்டிருக்கியான்ட்டு. பண்ணை முறை வளர்த்தாலும் எது வளர்த்தாலும் அந்த வேப்பங்குலை, புளியங்குலை கழியாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும், அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி நாற்று விதைச்சி வச்சுக்கிட்டு கொஞ்சம் அறுத்து நனைய விடாமல் வச்சுக்கிட்டு அதையும் கொஞ்சம் கொஞ்சம் ஓட ஓட கட்டணும். அப்படின்னா தான் அது நல்லாவே இருக்கும். அதனால் என்றைக்கும் வேறு தீவனம் தான் கழிக்காமல் திங்கும், நல்லா தெளிவாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நம்மெல்லாம் காட்டு மேய்ச்சல்லாம் எப்படினாலும் காட்டுக்கு போயிடுவோம். காட்டு மேய்ச்சல் அலைஞ்சிட்டு வந்து தான் வீட்டில் வர ஓட்டு அப்புறம் இந்த அடை தீவனம் கொஞ்சம் வைக்கிறது. அப்போ தான் அந்த ஆடு குட்டி நல்லாயிருக்கும், நல்லா பால் இருக்கும் குட்டிக்கு. அதனால் ஒரு டைம் எப்படினாலும் காட்டுக்கு போயிடும் சாயங்காலம். அதனால் எப்படினாலும் நீங்கள் காட்டில் வளர்த்தா பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் அடை தீவனம் வைக்கணும். இல்லை வீட்டிலேயே வளர்க்கவங்களுக்கும் ஒரு 2 3 கொலை 4 கொலை கொஞ்சம் மாற்றி மாற்றி கட்டணும். அப்படின்னா தான் அது ரொம்ப தெளிவாக இருக்கும். நல்லா வெயிட்டு போடும். நமக்கு அதை பார்த்தா அதிகம் பால் இருக்கும். ஆட்டில் தான் நல்லா பால் சுரக்கும். ஆட்டில் பால் நல்லா இருந்தால் குட்டி நல்லா இருக்கும். நம்ம குட்டியெல்லாம் பார்த்தீங்களா நீட்டு போக்காக இருக்கும். ஆடையும் பார்த்துருப்பீங்க. நம்ம எல்லா ஆட்டுக்கும் நைட்டு போய் குலை கட்ட தெரியாது. காட்டு மேய்ச்சிட்டு நைட்டு போய் தான். ஈண்ட ஆட்டுக்கு மட்டும்தான், குட்டி விட்ட ஆட்டுக்கு மட்டும்தான் குலையும் ஆடு தான் வைப்போம். குட்டியை பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டு போக்காக இருக்கணும். நம்ம ஆட்டையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன் மேய்ச்சல் முறையில் மேய. பண்ணை முறையில் வளர்த்தாலும் 4 வகையாக 5 வகையாக குலையை மாற்றி மாற்றி கட்டணும். அதுக்கப்புறம் இறை வந்து மேற வந்து சாயந்தரம் தான் வைக்கணும். இதுக்கு என்றைக்குமே சாயந்தரம் இந்த இறையெல்லாம் தின்னுட்டு சாயந்தரம் வைக்கணும். சாயந்தரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு குலை என்ன இருந்தாலும் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை போய் கட்டி விடணும். ஒரு 4 மணி 5 மணிக்கு மேலே இறை வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன வேணாலும் கட்டி விடணும். அப்படின்னா நல்லாவே திங்கும், நல்லா வெயிட்டு போடும், மெலியாமல் இருக்கும், எதையும் கழிக்காமல் திங்கும். அதனால் எப்போவுமே இப்போ தின்னதோட பகலில் கொஞ்சம் குலை தின்னுட்டு வெறும் வயித்துல வந்து மேலே என்றைக்குமே வைக்கக்கூடாது. சாயந்தரம் தான் 5 மணி 4 மணி 5 மணிக்கு வச்சா தான் நல்லா அதுக்கு இந்த இறை அரை ஒரு முக்கால் தின்னுட்டு மறுபடியும் மேலே தின்னதுன்னு மறுபடியும் கொஞ்சம் குலை கட்டணும்.
அடுத்து இறை வெட்டினீங்கன்னா உங்கள் நீங்களே கட்டி பாருங்கள். ஒரு மாதத்துக்கு தின்னு 10 நாளாக 15 நாளில் உங்களுக்கே அது ரிசல்ட் தெரிஞ்சிடும். நல்லா தெளிவாக இருக்கும்.
இப்போ வந்து கோதுமை வந்து வைக்கலாமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி எவ்வளோ அளவு வைக்கணும் அதையும் வந்து இந்த வீடியோவில் சொல்லிடுங்க.
அது குட்டின்னா கொஞ்சம் கம்மியாக குட்டி தரத்தை போட்டு வச்சுக்கணும். ஆடு பெரிய ஆடு தாய் ஆடுன்னா ஒரு உலக்கு வைக்கலாம். ஒரு உலக்குன்னு கொஞ்சமாக குட்டி 1.5 உலக்குக்கு வைக்கலாம். குட்டிங்கன்னா ஒரு அரை உலக்கு கால் உலக்கு குட்டி சைஸை பொறுத்து வைக்கணும். முதலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் வைக்கணும். தாய் ஆடுக்குன்னா ஒரு உலக்கு மேக்சிமம் ஒரு உலக்கு வச்சு அப்புறம் 1.25 1.5 வரைக்கும் வைக்கலாம். வச்சா அது நல்லாயிருக்கும், நல்லா பால் இருக்கும், நல்லா வெயிட்டு போடும், ஆடு தெளிவாகவே இருக்கும். அதனால் குட்டிங்கன்னா குட்டி அளவை பார்க்கணும். குட்டி அளவு இப்போ எத்தனை எவ்வளோ சைஸ் இருக்குது, பெருசாக இருக்குது, சிறுசாக இருக்குது, இல்லை இப்போ சிறுசுலேருந்தே நல்லா குளிர வச்சிடணும், திங்க மட்டும் வச்சு விட்டுறணும். அப்படின்னா ஒன்றும் செய்யாது. புதுசாக குட்டி வளர்த்தினா குட்டிக்கு அளந்தான் வைக்கணும். புதுசாக வாங்கி வளர்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக அளந்து வச்சு தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வச்சு கூட மட்டும் போட்டுக்கணும். ஒரே மாணிக்கு மொத்தமாக போட்டுறக்கூடாது. மொத்தமாக போட்டுக்கிட்டே நமக்கு கொஞ்சம் டேமேஜ் ஆயிரும். அதனால் என்றைக்குமே எந்த இறனாலும் மேலே வாழும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வைக்கணும். மக்காச்சோளம் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். மக்காச்சோளமும் வைக்கலாம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வைக்கணும். ஒரே அடி ஏற்றி வச்சிடக்கூடாது. அப்போ தான் ஒரு அமௌண்ட்டு நல்லாயிருக்கும். நல்ல குட்டியும் ஆடாக இருந்தாலும் நல்லா தரமாக.
இப்போ வந்து சோயா பீன்ஸு சோயா பிண்ணாக்கு வைக்கலாம் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து உடல் எடை அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நம்ம சோளா எனக்கு எல்லோரும் நிறையா இது சொல்லியிருக்காங்க, அது வைக்கணும் இது வைக்கணும். நம்ம அவ்வளோ தூரம் எதுவும் வைக்கல. நம்ம ஆட்டையும் குட்டியும் பார்த்தீங்களா, குட்டி ஆடாமல் நம்ம வைக்கிறத விட இது மட்டும் தான் வச்சா நல்லது தான்.
இப்போ அதை வச்சா நல்லதா?
அவங்க ஏரியாவில் கிடைக்கிறதுக்கு நம்ம அதெல்லாம் வச்சு வளர்க்கல. பார்த்தீங்களா, நமக்கு வைக்காமல் வளர்த்து இந்த ஏரியா தான் வைப்போம். நம்ம சொல்கிறத தான் வைப்போம். இதுக்கே நம்ம ஆடு குட்டியும் நல்லா இருக்கும், நல்லா வெயிட்டு போடும், நல்லா திங்கும். நீங்களே பார்த்துக்கிட்டு இருப்பிய அந்த குறாக்காடு குட்டிக்காடு அந்த ஆடு எவ்வளோ இருக்குது, எப்படி இருக்குது, அது எப்படி மேயுது அப்படிங்கிறனால அதை பார்த்தீங்களா கொடியாட்டோட இது உயரமாக தான் இருக்கும். உயரம் வளர்த்தி பார்த்தீங்களா. அதனால் சோயா புண்ணாக்கு இன்னும் நிறையா இது இருக்குது. நிறையா இது சொல்லுதாக வைக்கும், அது வாங்கி வைக்கும், இது வாங்கி வைக்கணுன்ட்டு. நம்ம அதெல்லாம் வாங்கி வைக்கலை நிறையா. அதனால் ரொம்பயும் ஆசைப்பட்டு மேலேயா வெறும் வச்சோம்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் ஆயிரும். அதனால் எதுனாலும் கொஞ்சம் வச்சுக்கிட்டு நம்ம ஆட்டு.